அனைவருக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். part A Tamil eligible டெஸ்ட்டில் ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இந்த வினாத்தாளுமே நம்ம ஏற்கனவே கலந்துரையாடிருக்கோம். இருந்தாலும் இந்த தேர்வு நேரத்தில் இதை வந்து உங்ககிட்ட மீண்டும் பகிரும்போது அது நிறைய பேருக்கு வந்து படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தையும் வினாத்தாள் பற்றிய ஒரு புரிதலும் அவசியம் ஏற்படும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். முதல் வினா, நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எதனை பணயம் வைத்தான் என்று எந்நூல் கூறுகின்றது? விடை இது பாருங்க, புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. இந்த விருந்து போற்றுதும் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருப்பாங்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும், இது வந்து நற்றிணை குறிப்பிடுது. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு தமிழருக்கு உண்டு. இது வந்து நற்றிணை சொன்னது. நமக்கு கேட்டது பாருங்க, இன்மையிலும் விருந்தோம்பல். முந்தின நாள் வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை, நல்லா பாருங்க, இரும்பிலான தன் பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். இது யார் எந்த நூல் வந்து புறநானூறு அப்படிங்கிறத நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ நம்ம படிக்கும்போது இது மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ நமக்கு முதல் கேள்விக்கான பதில் பார்த்தோம்னா பழைய வாள் தான் கொடுப்பாங்க. எந்த நூல்னா புறநானூறு. அடுத்து இரண்டாவது வினா, மாறுபட்ட பொருளுடைய சொல் இணையை கண்டுபிடி. இது வந்து திருக்குறள் பகுதியில் நமக்கு வந்து இருக்கும். நீங்கள் அதில் படித்து பார்த்தாலே தெரியும். இதில் வந்து தவறாக பொருந்தி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இறப்பார் ஈவார், இது ரெண்டுக்கும் வெவ்வேறு பொருள் தான். ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. இதுவுமே நம்ம சேனலில் ஏற்கனவே பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே தொகுத்து ஒரு பிடிஎஃபாக நம்ம கொடுத்துருந்தோம். இந்த புதிய பாடத்திட்ட புத்தகத்திலையுமே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தொகுத்து கண்டிப்பாக வரவிருக்கக்கூடிய நாட்களில் நம்ம நிச்சயமாக கொடுப்போம். இந்த டொர்னாடோ அப்படிங்கிறது வந்து சூறாவளி, டெம்பஸ்ட் அப்படிங்கிறது பெருங்காற்று. அடுத்து பாருங்க, தவறான இணையை தேர்வு செய்க. தவறான இணை நம்ம வந்து அதெல்லாம் எதுவுமே பார்க்காம முதலாவது சரியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முதல் ஆப்ஷனை வந்து நம்ம குறிக்கக்கூடாது. தவறான இணை எது வந்து தவறாக இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. சுவல் அப்படின்னா தோல், விரிச்சின்னா நற்சொல், கோடுன்னா மலை, நேமி அப்படின்னா வலம்புரி சங்குன்னு வரணும். நேமி அப்படிங்கிறது வலம்புரி சங்கு.
அப்போ இதுதான் வந்து தவறாக இருக்குது. அப்போ இந்த மு முக்கியமாக நம்ம வந்து அறிஞர் பொருள் வந்து நம்ம எல்லா பாடத்து பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஒரு எல்லாமே ஒரு நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டாலே அங்கே வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து அது உதவியாக இருக்கும். நம்ம பொறுத்துக்களை தான் இந்த மாதிரியான சொல் பொருள் வந்து கேட்குறாங்க. நமக்கு ஏதாவது ஒன்று இரண்டு தெரிஞ்சால் கூட அதை வச்சு நம்ம பொருத்தி பார்த்து விடை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தவறான சொல் இணை வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம முடிந்த அளவுக்கு நம்ம அந்த ஏழு இயல் இருக்குன்னா ஏழு இயல் இருக்கக்கூடிய இந்த அறிஞர் பொருட்களை வந்து ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் படிக்கும்போதே தெரியும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் படிச்சுக்கிங்க. அரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை முற்றையும் வினை எச்சத்தையும் உருவாக்குக. இது ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து மொதல் இது வந்து உங்களுக்கு வினை முற்றுனா முற்று பெற்றதை சொல்கிறது அறிந்தார் அப்படிங்கிறத முக்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இல்லை வினையெச்சம்னாலே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வினையெச்சம்னா இ ஓ இதை ரெண்டுத்தையும் வச்சு தான் விகுதியில் கடைசியாக முடியும். அப்போ அறிந்து ஊ வருது பாருங்க, அறிந்து இல்லை ஈ கடைசியில் ஈ ஊ இதை ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும் வினையெச்சத்துக்கு. வினைமுற்று நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அறிந்தார் அறிந்து, அறிந்தாருங்கிறது வினைமுற்று, அறிந்து அப்படிங்கிறது வினையெச்சம். உரையாடலை இருவர் நிகழ்த்தும் போது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்போசை எது? இதுவுமே பாருங்க, நம்ம புதிய பாட புத்தகத்திலையும் இருக்கு, ஏற்கனவே இருக்கக்கூடிய புத்தகத்திலையுமே இருக்கு. யாப்போசை தரும் பாவோசை அப்படின்னு இருக்கு பாருங்க. செப்பலோசை அப்படிங்கிறது இருவர் உரையாடுவது போன்ற ஓசை, இதுதான் நமக்கு கேட்டிருந்தாங்க. அகவலோசைங்கிறது பாருங்க, ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை, அதுதான் அகவலோசை. துள்ளலோசை அப்படிங்கிறது கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது. இதுவும் ஒரு முறை வந்து கேட்டிருந்தாங்க. தாழ்ந்து உயர்ந்து வருவது வந்து துள்ளலோசை, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவுமே நமக்கு டிஆர்பியில் வந்து ஒரு செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பரில் இந்த வினா இருந்தது. தாழ்ந்து உயர்ந்து வருவது வந்து துள்ளலோசை. தூங்கலோசை பார்த்தீங்கன்னா சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்தே வருவது வந்து தூங்கலோசை. தாழ்ந்து உயர்ந்து வருவது துள்ளலோசை, தாழ்ந்தே வருவது தூங்கலோசை. யாப்பதிகாரத்தில் வந்து புலவர் குழந்தை. இவ்வளோதான். நம்ம வந்து எல்லாமே புத்தகத்திலிருந்து தான் கேட்பாங்க. அப்போ இதற்கு சரியான பதில் செப்பலோசை.
உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே என்று கூறுபவர் யார்? இது வந்து தொல்காப்பியர் வந்து உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஐம்பெரும் பூதங்களால் ஆனதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில வேற இந்த இலக்கியம் சார்ந்த புத்தகங்களில் கூடுதலாக வேற ஒரு ஆப்ஷன் இருந்ததால் நிறைய பேர் கிளைம் பண்ணாங்க, ஸ்டாரே கொடுத்துட்டாங்க. மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன். இத்தொடரில் இவர்வேன் என்பதன் பொருள் என்ன? இது வந்து எளிமையான வினாதான். அந்த இரண்டு மதிப்பெண்கள் வினாக்கள்லேயே நம்ம வந்து எலிஜிபிள் மார்க் வந்து ஈஸியாக வாங்கிடலாங்க. மலை மீது ஏறுவேன். இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? இதுவுமே நமக்கு நேரடியாக இருக்கிறது தான். முரண்படு மெய்மை. வாழையும் கமுகும் தாழ்குலை தொங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இவ்வடி இடம்பெறும் நூல் எது? விடை சிலப்பதிகாரம். இதுவுமே நமக்கு நேரடியாக இருக்கிறது தான். அடுத்தது பாருங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும். இதுவுமே அப்படியே நேரடியாக நமக்கு புக்கில் இருக்கிறது தான். ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இதுதான் அதற்கான இது பொருள் நமக்கு. அதாவது இந்த கோடிட்ட இடங்களில் இந்த இதுதான் வரும். இது நேரடியாக நமக்கு பாடப்புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. அடுத்த நூல் ஆசிரியர். இதுவும் மிக எளிமையான வினாதான். பெருமாள் திருமொழி, குலசேகர ஆழ்வார். காலக்கணிதம் கண்ணதாசன். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். பிரித்தெழுதுக. இந்த பிரித்தெழுதுகமே நமக்கு வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடியதை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் நன்கு பயிற்சி செய்யணும். அதே போல் இந்த பகுபத உறுப்பிலக்கணம் அது ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக அதிலிருந்தும் ஒரு வினா கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் படிக்கும்போதும் அதுலேயும் நன்கு பயிற்சி செஞ்சாலே போதுமானது. இரண்டு மூன்று முறை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக வந்துடும். அந்த பகுபத உறுப்பிலக்கணம், இந்த புணர்ச்சி விதி சொல்கிறது எல்லாமே நம்ம எளிமையாக தான் இருக்கும்.
அழுக்காருடையான் கண், அழுக்காறு கூட்டல் உடையான் கூட்டல் கண், அழுக்காருடையான் கண். இதுவுமே நமக்கு புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்கப்பட்டதுதான். கூற்று ஒன்று, கூற்று இரண்டு. தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும், தொகாநிலை தொடர் எட்டு வகைப்படும். தப்பு. எழுவாய் தொடர், விழித்தொடர் ஆகிய இரண்டும் தொகாநிலை தொடர் வகையில் அடங்கும். அது சரிதான். தொகைநிலை தொடரில் பார்த்தீங்கன்னா பண்பு தொகை, வினைத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, அதுதான் வந்து நமக்கு வந்து தொகைநிலை தொடரில் வரும். அப்போ நமக்கு வந்து முதல் கூற்று வந்து தவறு. ஏன்னா தொகைநிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும், ரைட்டு தான். ஆனால் தொகாநிலை தொடர் வந்து எட்டு கிடையாது, ஒன்பது வகை வரணும். அதனால் முதல் வந்து தவறாக இருக்குது, இரண்டாவது வந்து சரிதான். அந்த எழுவாய் தொடர், விழித்தொடர்லாம் தொகாநிலை தொடரில் தான் வரும். அப்போ வந்து கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. அடுத்து பாருங்க, மென்துகிலாய் உடல் வருடி, வாஞ்சையுடன் மனம் வருடி, பகலெரிச்சல், பணக்கவலை, பயக்குழப்பம் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்களை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல எதுகையா மோனையான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. முதல் எழுத்து ஒன்றி வந்ததுன்னா அதுக்கு வந்து மோனைன்னு சொல்லுவோம். இரண்டாவது எழுத்துன்னா நம்ம எதுகைன்னு சொல்லுவோம். எங்கேயுமே வந்து இரண்டாவது எழுத்து ஒன்றி வர மாதிரி இல்லை. அதனால் முதலாவது எழுத்து பார்த்தீங்கன்னா பகலெரிச்சல், பணக்கவலை, பயக்குழ பய அதெல்லாம் எல்லாமே வர வா பாருங்க, வா வா இருக்குது, அது பக பாவம் வந்திருக்கு. அப்போ எல்லாமே வந்து மோனை தான் வந்திருக்கு ஃபுல்லாகவே, எதுகையெல்லாம் வரல, மோனை. அது முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வருடி வருடி இயைபு இயைபும் வந்திருக்கு. அப்போ ஈஸியாக வந்து நம்ம இயைபு மோனை. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த ஒற்றெழுத்துக்களை வந்து நன்கு நம்ம பார்த்தாலே போதும். காற்று, இதில் கொடுத்துருக்கிறத ஒவ்வொன்றா நீங்கள் படித்து பாருங்கள், எது வந்து சரிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். காற்று பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறது. சரியா இருக்கு எல்லாமே. காற்று பருவ காலங்களில் பருவ காற்று பருவ பருவ காலங்களில் மேகத்தை, அதெல்லாம் எந்த விதமான ஒற்றெழுத்துமே இல்லை, தவறு அது வந்து. அடுத்து காற்று வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் அதை தடுக்க யாராலும் இயலாது. இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா காற்று வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் அதை தடுக்க யாராலும் இயலாது, தவறு.
வீறு கொண்டுக்கு பக்கத்துலலாம் இப்போ வராது, அதுக்கெல்லாம் நிறைய பண்புகள் இருக்குது, அதை நம்ம இப்போ சொல்ல வேணாம், உங்களுக்கு ஓரளவு தெரியும். அப்போ ஏ மற்றும் இ இது ரெண்டும் தான் சரியாக இருக்குது. இந்த வல்லினம் மிகுமிடங்கள் மிகா இடங்களுக்கெல்லாம் நிறைய இருக்குது விதிமுறைகள், அதெல்லாம் வந்து நம்ம அந்த அளவுக்குலாம் யோசிக்க வேணாம். வலிமிகின் வழி இல்லை என்கின்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? விடை ஐயூர் முடவனார். இதை மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே நீங்கள் விடக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம அந்த பாடல் வரிகள் அந்த சுருக்கமாக நமக்கு கொடுத்துட்டு கீழேயே பெயர் கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே நமக்கு வந்து முக்கியமானது தான். ஐயூர் முடவனார். அளவு பெயர்களை தொடர்ந்தும் சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து இடைச்சொல் வரும் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை உம்மை தொகை. நீங்க படிக்கக்குள்ள அந்த தொகைநிலை தொடர்களில் ஆறு வகை கொடுத்துருப்பாங்கல்ல, அது எல்லாத்துக்கும் வரையறையோடு நம்ம சேர்த்து பார்த்துக்கணும். அன்மொழி தொகைன்னா என்ன, உம்மை தொகைன்னா என்ன, ஓமை தொகைன்னா என்ன, பண்பு தொகைன்னா என்ன, வினை தொகை என்னன்னு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அது வித்தியாசமாக இருக்கக்கூடியதான் கேட்குறாங்க பாருங்க. அப்போ இதுக்கு வந்து உம்மை தொகை. விடுபட்ட சொற்களை கண்டறிக. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இதுவுமே நமக்கு இருக்கிறது தான், ஆயுள் பெருக்கம் உண்டாம். அதே போல் இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அது ஒரு நீங்கள் கருப்பொருள் எல்லாமே முதற் இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம்னா அதிலிருந்து நிச்சயமாக எல்லா செட் ஆஃப் கொஷின் பேப்பர்லையும் குறைந்தது ஒரு வினாவிலிருந்து இரண்டு மூன்று வினாக்கள் கூட கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அதை இந்த அகப்பொருள் இலக்கணம் பார்க்கக்குள்ள அது புதிய பாட புத்தகத்திலையுமே இருக்குது, ஏற்கனவே இருக்கக்கூடியதுலையுமே இருக்குது. நீங்கள் தெளிவாக உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் நம்ம ஷார்ட்டாக படிச்சுக்கணும், சரிங்களா? இந்த மரங்களை கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த இதுவாக இருந்தாலும் ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு புரி பிடிச்ச மாதிரி லைனாக படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், மறக்காது. இப்போ பாருங்க, குறிஞ்சி, வேங்கை, முல்லை, கொன்றை, மருதம், காஞ்சி, நெய்தல், புன்னை. அப்போ நீங்கள் இதை வந்து எந்த உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் நீங்கள் படிச்சுக்கிட்டால் போதும். மலை, காடு, வயல், கடல், மணல் அப்படி சொல்கிறோம். அதெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்து விடை கண்டுபிடிச்சா கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது உங்களுடைய விருப்பம். மலை, காடு, வயல், கடல், மணல்.
அதை சார்ந்து வரக்கூடிய மரங்களை நீங்கள் பொருத்தி பார்த்தாலே விடை கண்டுபிடிக்கலாம். இல்லை நீங்கள் ஈஸியாக அந்த அட்டவணையை வந்து நன்கு பயிற்சி எடுத்துக்கங்க எல்லாருமே. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கின்றது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன் என கூறுபவர் யார்? விடை ஸ்டீஃபன் ஹாக்கிங். தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்த்துதல் என்பதிலும் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் யார்? விடை ஜெயகாந்தன். இது எல்லாமே ஒன் மார்க் ஆரம்பிக்குதுங்க. போன வினா நமக்கு இதுக்கு முன்பு சொன்னதும் ஒரு மதிப்பெண் வினா தான், இதுவும் ஒரு மதிப்பெண் வினா தான். அடுத்தது பொறுத்துக சொல் பொருள். சேக்கை, சேக்கை அப்படிங்கிறது படுக்கை, யாக்கை அப்படிங்கிறது உடல், பிணித்து அப்படிங்கிறது கட்டி, வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அலியல் அப்படின்னு இருக்கு. அலியல், அலியல்னா என்ன சொல்லுவோம் நம்ம? அந்த குழு குளுத்து பழம்னு சொல்லுவோம். அதுதான் குழு குளுத்த பழம் வந்து அலியல் ஆகும். அது மற்றதும் நீங்கள் சேர்த்து படிச்சுக்கணும். இப்போ நீங்கள் இந்த ஒரு வினா பார்க்குறீங்கன்னா இது மட்டும் இல்லை, அதை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டோம்னா அப்படிதான் நம்ம வந்து ஒரு வினா வந்து ஒரு இந்த வினா பார்க்குறோமா மற்றதும் என்ன வருது அப்படிங்கிறது புத்தகத்திலே இருக்குது. எல்லாமே நீங்கள் அதையும் சேர்த்து தான் பார்க்கணும். எழில் முதல்வன் எழுதிய நூல்களில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? விடை புதிய உரைநடை. இதுவுமே எந்தெந்த நூல்களுக்கெல்லாம் சாகித்ய அகாதமி விருது பெற்றதுன்னு நீங்கள் உரைநடை படிக்கும்போது சேர்த்து படிச்சுக்கணும். சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார்? விடை மு வரதராசனார். கேட்ட பாடல், கேட்ட அதிலே வருது. நான் ஏற்கனவே சொ ஆ வந்தால் பேரச்சம், ஆ கடைசியில் ஆன்னு வரணும். ஈ ஊன்னு வந்தால் வினையச்சம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ கேட்ட ஆ வந்திருக்கு, கேட்ட பாடல் இதுவுமே நேரடியாக இருக்குது நமக்கு. இது வந்து பேரெச்ச தொடர். தலைமுறைக்கு ஒரு தலைமுறை மட்டுமே மலர்வது எது? மூங்கில். இது மற்றதெல்லாம் எப்போ பூக்கும்? அதுவுமே நமக்கு அப்படியே புத்தகத்திலேயே தெளிவாக இந்த ஒரு வினா. சரியான இணையை தேர்வு செய்க. இதுவுமே நம்ம ஏற்கனவே புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் இதை ஒன்று மட்டும் பார்க்காம மற்றதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பார்க்கணும். இதில் எது சரியாக இருக்குன்னா பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வதும் பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டமுமாக இருப்பது எது? விடை புலியாட்டம்.
இப்போ நமக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது, புதிய பாடத்திட்டத்தை படிக்கணுமா இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய பாடப்புத்தகத்தை படிக்கணுமான்னு. ஏன்னா நமக்கு இது வரைக்கும் டிஆர்பி வெப்சைட்டில் நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்தோம்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அலகுகள் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் பழைய புத்தகத்தை வேணும்னாலும் ஒரு முறை வந்து பார்த்துக்கனாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து வெப்சைட்டில் இருக்கக்கூடியது பழைய பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது அலகுகளை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் தேவைப்பட்டதுன்னா அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதை நீங்கள் படித்தாலே போதும். அடிப்படை இலக்கணமும் நமக்கு ஓரளவு தெரிஞ்சிருந்தாலே நம்ம அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து தேர்வு எழுதக்கூடிய எல்லா ஆசிரியர்களுமே நிச்சயமாக எடுக்க முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.